ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. bakthi glitz அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசினருக்கு மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்திற்கு உரியவர். தைரியஸ்தானம், சகோதரஸ்தானம், முயற்சி ஸ்தானத்துக்கு உரியவர். முயற்சி ஸ்தானத்திற்கு அவர் செல்கிறார். ஆனால் ரிஷப ராசிக்கு விரய ராசிக்கும் கலஸ்தரஸ்தானத்துக்கும் உரியவர் அவர். நவ கிரகங்களில் செவ்வாய் பகவான் ராஜகிரகம், போர் குணம் கொண்ட கிரகம் என்று சொல்வோம். இந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே கடகராசியில் நீச்சம் அடைந்திருந்தார். நீச்சமடைந்த கிரகம் டிசம்பர் 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கரம் அடைகிறார். ஏற்கனவே டிசம்பர் 2ஆம் தேதி சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். டிசம்பர் 16ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் 28ஆம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசிக்கு செல்கிறார். ஆக மூன்றாம் இடத்தில் செவ்வாய் வக்கரம் அடையும் போது தைரியம் குறைகிறது. மனதில் ஒருவித படபடப்பு உண்டு. உத்தியோகத்தில் வீண் பழி சொற்கள் வரலாம். தாங்கள் நன்றாக உழைத்தாலும் கெட்ட பெயர் வரும். அதிகாரியுடைய அனுசரணை இருக்காது. செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதால் வண்டி வாகனத்தில் செல்லும் போது அதிக வேகம் கூடாது. ஹெல்மெட் இல்லாமல் எங்கும் செல்லக்கூடாது. செவ்வாய் உடல்நலக் குறைவை ஏற்படுத்துவார். செவ்வாய்க்கான உடல் நோய்கள் எது இருக்கிறதோ உடல் நலனை நன்றாக பரிசோதனை செய்து பிபி சுகரை நன்றாக செக்கப் செய்து கொள்ள வேண்டும். செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதால் வாகன விபத்துகள் நடக்க வாய்ப்பு. இரவு நேர பயணத்தை தவிர்க்க வேண்டும். பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பாதிப்படைந்திருந்தால் தஞ்சாவூரில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். சென்னையில் வடபழனி முருகன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். செவ்வாய் தோஷம் இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்தால் எளிதில் திருமணம் நடைபெறும். அடுத்து மூன்றாம் இடம் பாதிப்பு என்பதால் தைரியம் குறையும், மனோதைரியம் குறையும். கவனமாக இருங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.